ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றி உனக்கு ஒரு அவசர செய்தி சொல்ல உன் வீட்டில் வாசலில் காத்திருக்கிறேன் தங்கமே. நான் கூறுவதை கேட்க நீ அனுபவிப்பாயா? சில நேரங்களில் மற்றவர்கள் செய்யும் செயல்களால் உன்னுடைய மனது அமைதியிழந்து தவிக்கிறதல்லவா என் தங்கமே? என் ஆடிய துணையும் நீ விரும்பிய துணையுமே உன்னிடத்தில் சேர்ந்தாலுமே கூட பிரிவு இருக்கும் பொழுதும் பல துன்பங்களுக்கு நீ ஆளாகின்றாய் என் தங்கமே. இதற்கு எதிர்த்துதான் முடிவு வரப்போது என்று தவியாய் தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் அம்மா நான் நிச்சயமாக அழுவேன். உன் தங்கமே, நீ எந்த நேரத்திலும் துன்னம்பிக்கையும் தைரியமும் இழக்க வேண்டாம். ஏனென்றால் நான் உன்னிடம் பலமுறை கூறியுள்ளேன், உனக்கு எப்பொழுதும் உன் அன்னை நான் இருக்கிறேன் என்று. உனக்கு துணையாக உன் வாழ்க்கையில் உனக்கு எது நடந்தாலும் சிறப்பாக இருக்குமோ அது நிச்சயமாக நான் நடக்க செய்வேன் என் தங்கமே. சிலர் தன் துண்மையை துன்பப்படுத்துவதாலும் சில கெட்ட ஆட்கொள்வதாகவும் சொல்லி அறிகிறீர்கள் என் பிள்ளையே. பலர் தன்னுடைய தூய்மையை சில கர்ம வினைகளால் பிரிந்தும் சிலர் அவமானங்களால் பிரிந்தும் வருந்தி கொண்டிருக்கிறீர்கள். இவையெல்லாம் நான் அறியாமல் இல்லை. உன் பிள்ளைகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமாக செய்ய போகின்றேன். நீ உயிராய் நிழலாய் நினைத்த மதிக்கின்ற உன்னுடைய பிள்ளை உன்னை பிரிந்து விட்டார் என்று உன் மனம் ஏக்கமடைவதை நான் அடையாமல் இல்லை. அந்த துணைக்கு உன்னுடைய அருமையை புரிய வைத்து நீ இல்லாமல் அவருடைய வாழ்க்கையில் நினைக்காது சிரிக்காது என்பது புரிய வைக்கத்தான் இப்பொழுது நான் ஆயத்தமாய் இருக்கின்றேன். என் தங்கமே, நீ நிச்சயம் நடக்கப் போகின்றது. நீ இருவரும் சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குமானால் விஷயம் அதற்காக பணிகளைத்தான் நான் தொடங்கிக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் அவர்களை கொண்டு வந்து உன் கைகளில் நான் சேர்ப்பேன் என் தங்கமே. நீ எவ்வாறு வருந்துகிறாயோ அதுபோலத்தான் உன்னுடைய துன்பையும் வருந்தி கொண்டிருக்கிறார். நீ இல்லாமல் பட்ட கஷ்டங்களையே அவர்கள் சொல்லி அழுவதையாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். சில மனிதர்கள் செய்த துன்பங்களாலும் பல மனிதர்களை வார்த்தைகளாலும் நீ பிரிந்திருக்கலாம். ஆனால் அது அதிக காலம் நிலைத்திருக்காது என் தங்கமே. நீ என்னை முழுமையாக நம்புகிறாய் அல்லவா? உனக்கு சோதனைகள் இருந்தாலும் கர்ம வினை பலன்கள் நீ அடைந்தாலுமே சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை நான் உன் வாழ்க்கையில் சீரும் சிறப்பமாக வாழ வைப்பேன் என்று நீ என்னிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக நான் உனக்கு அதை செய்வேன். விரைவில் உன்னுடைய மனம் விரும்பியபடி உன் வாழ்க்கையில் நீ இருவரும் நலமாக வரப்போகிறீர்கள். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.